நமது நிகழ்ச்சிக்கு இன்னும் சிறப்பு சேர்க்கும் வண்ணம் பா. ரேவதி அவர்கள் நமக்காக சிறப்புரை வழங்க இருக்கிறார். பா. ரேவதி தீவிர இலக்கிய வாசகர், கவிதைகளில் ஆர்வம் கொண்டவர், கட்டுரையாளர், மொழிபெயர்ப்பு கவிதைகளை எழுதுபவர். மேலும் மெட்ராஸ் பேப்பரில் இவரின் சிறுகதைகள் வெளியாகி வருகின்றன. பெண்ணெழுத்து, பெண் படைப்பாளிகள் சார்ந்த இவரின் கட்டுரைகள் நீலி மின்னிதழில் வெளியாகி உள்ளன. நுட்பம், அகழ் போன்ற மின்னிதழ்களிலும் சிராங்கூன் டைம்ஸிலும் எழுதி வருகிறார். கல்வித்துறையில் பணியாற்றி வருகிறார். எந்த தாமதமுமின்றி அவரை மேடைக்கு அழைத்து விடுவோம்.
அவையோருக்கு வணக்கம். முதலில் இன்று தன்னுடைய ஐந்தாவது தொகுப்பை வெளியிட்டுள்ள நண்பர் கவிஞர் யாழிசை மணிவண்ணன் அவர்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துகள். வாழ்த்துகளோடு மற்றும் குழுவினர் என்னும் இந்த தொகுப்பை பற்றி பேச எனக்கு வாய்ப்பளித்ததற்கு அவருக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். முகநூல் வழியாகத்தான் எங்களுக்கு அறிமுகம். என் மேல் நம்பிக்கை வைத்து முன்பின் தெரியாத ஒருவர் எழுத பேச வைக்கிறதுக்கு நிறைய துணிச்சல் வேணும். அவர் என் மேல் வைத்த நம்பிக்கைக்கு நன்றி. இந்த கவிதை நூலை பற்றி பேச துவங்கும் முன் நான் ஒன்றை தெளிவுபடுத்த விரும்புகிறேன். நான் ஒரு தேர்ந்த பேச்சாளரோ தொழில்முறை பேச்சாளரோ கிடையாது. ஏற்கனவே பதட்டமா வந்தேன். பிரபாதேவி அவர்கள் பேசின உடனே இன்னும் எனக்கு பதட்டம் அதிகமாயிருச்சு. அதனால நான் மேடை ஏறி பேசி குறைந்தபட்சம் ஒரு இருபது வருடங்கள் ஆகி இருக்கும். ஆஹ் கவிதை என்பது எனக்கு மிகவும் பிடித்த, மனதுக்கு நெருக்கமான ஒரு இலக்கிய வடிவம். கவிதைகளை தீவிரமாக நேசிப்பவள், அவற்றை தொடர்ந்து வாசிப்பவள் என்கின்ற ஒரே தகுதியில்தான் இன்று இங்கு இந்த நூலை அறிமுகப்படுத்தி நான் பேச வந்திருக்கிறேன். அதனால என் பேச்சில் ஏதோ பிழையோ தடுமாற்றமோ ஏற்பட்டால் அவையோர்கள் பொறுத்து கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். என் உரைக்குள் இப்போ நுழைகிறேன். கவிஞர் மனுஷ்யபுத்திரன் தன்னுடைய நீராலானது என்ற தொகுப்பின் முன்னுரையில் இப்படி எழுதியிருப்பார். கவிதையைப் போல் தோன்றாத வரிகளால் கவிதையை அடையும் முயற்சியே இந்த தொகுப்பு என்று அவர் அந்த தொகுப்பை பற்றி எழுதியிருப்பார். இந்த தொகுப்பை வாசிக்கையில் எனக்கு அதுதான் ஞாபகம் வந்தது. எளிய கடினமான வார்த்தைகளோ பெரிய பெரிய படிமங்களோ இல்லாத எளிய கவிதை அல்லாத வரிகளால் நிறைந்திருக்கிறது இந்த தொகுப்பு. அதே சமயம் தீவிரமான கவிதைகளில் காணப்படும் உணர்வெழுச்சியும் இதுல இருக்குது. அந்த வகையில் இதை ஒரு முழுமையான தொகுப்பாக நான் கருதுகிறேன். நண்பர்களே, கவிதை என்பது ஒரு விதமான மொழி வெளிப்பாடு. நாம் நம்மை சுற்றி இருக்கும் எல்லாவற்றையும் மொழிப்படுத்தி வைத்திருக்கிறோம். இதற்கு இதுதான் பேரு, ஒரு பொருள், நிகழ்வு, உணர்வு எல்லாவற்றையும் நம்மால் மொழிப்படுத்த முயல்கின்றது. இருந்தாலும் இத்தனை மொழிப்படுத்தியும் மொழி வந்து ஒரு முடிவில்லாத நுட்பங்களை கொண்டதாகவே அமைந்திருக்கிறது. இந்த நுட்பங்களை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகவே ஒரு இலக்கணம் வைத்து ஒரு கட்டுமானம், மொழியை நாம் ஒழுங்குபடுத்தி மொழிக்கு ஒரு மாறாத வடிவத்தை கொடுத்து வைத்திருக்கிறோம்.
கவிதை என்பது இந்த மாறாத வடிவத்தை மீறுவது. கவிதை என்பது ஒரு வகையான மீறல் என்றே நான் கருதுகிறேன். இதைத்தான் எழுத்தாளர் ஜெயமோகன் அவர்கள் வந்து பிரிதொன்று சொல்லல்னு சொல்றார். ஒன்றை வேறொன்றாக சொல்வது, மொழியை மாற்று கோணத்தில் பார்ப்பது அப்படிங்கிறது கவிஞர் ஜெயமோகன் கவிதைக்கு கொடுத்திருக்கிற ஒரு டெஃபினிஷன் நம்ம சொல்லலாம். நான் இந்த கவிதை தொகுப்புல இந்த எல்லாவற்றையும் புதிதாக பார்க்கும் தன்மை, மாற்று கோணத்தில் பார்க்கும் தன்மை கூடி வந்திருக்கிறதா என்று கேட்டால் நான் ஆம் என்று தான் சொல்வேன். நண்பர்களே, கவிதை கவிதைக்கு முக்கிய கூறுகளாக சொல்லப்படுவது மூன்று. ஒன்று எளி ரசனை, இரண்டு எளிமை, மூன்று வந்து ஒன்றை பிரிதொன்றாக சொல்லும் தன்மை. ஒன்றை பிரிதொன்றாக புதிதாக சொல்லும் தன்மைங்கிறது ஒரு கவிதைக்கான அடிப்படைன்னு சொல்லலாம். ரசனை என்பது கவிதைக்கு மிகவும் அடிப்படையான ஒன்று. அது எழுதுபவர்களுக்கு மட்டுமல்ல, வாசிப்பவர்களுக்கும் அந்த ரசனை தான் அடிப்படை. ஆனா கவிஞர்கள் வந்து கவிதை கவிஞர்களின் ரசனை வந்து சற்று மாறுபட்டது. அவர்களால் ஒரு சாதாரண நிகழ்வை வந்து அப்படியே கடந்து போகவே முடிவதில்லை. ஆஹ் கவிஞர் போகன் சங்கரோட கவிதை இப்போ எனக்கு திடீர்னு ஞாபகம் வருது. வரிகள் சரியா நினைவில்லை. அவர் என்ன சொல்வாருன்னா, ஒரு மரத்தின் அடியில ஒரு மனிதர் நின்றுட்டு இருப்பாரு. அப்போ அவர் மேல ஒரு பூ விழும். அதை அவர் லேசா இப்படி தட்டி விட்டுட்டு கடந்து போயிட்டே இருப்பாரு. இதை பார்த்து கொண்டிருக்கும் கவிஞர் சொல்றாரு, இது மாதிரி ஒரு குழந்தை தன் மேல் விழுந்த பூவை சும்மா அப்படி தட்டி விட்டுட்டு ஒரு குழந்தை போகாது, செய்ய முடியாது. ஒரு பெண்ணால் இப்படி செய்ய முடியாது, கவிஞர்களால் இப்படி செய்யவே முடியாது, அவர்கள் இதை செய்ய மாட்டார்கள்னு சொல்வார். கவிஞர்களுக்கு வந்து ஒரு சாதாரண நிகழ்வை கூட அசாதாரணமாக ஆக்கக்கூடிய ஒரு திறமையும் அந்த மன, அது என்ன சொல்றது, கவித்துவம் என்பது ஒரு மனநிலை. அவங்க எப்பவுமே அதே நிலையில இருக்கிறதுக்கு ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அவங்க அந்த நிலையில இருப்பாங்க. சாதாரண நிகழ்வுகள் கூட அவங்க கண்ணுல பார்க்கும்போது ஒரு அசாதாரணமான அற்புதமாக விரிகிறது. அதையே அவங்க கவிதைகளில் மலர்கிறது. ஸோ கவிதைக்கு ரசனை என்பது ஒரு அடிப்படையான விஷயம். அடுத்து எளிமை. எளிமையான கவிதைகள் தான் வாசகனை அடைவது. எளிமை என்பது வந்து இப்போ ஒரு நீண்ட நீண்ட வாக்கியங்களை எழுதி ஆன்மாவை அப்படியே உருக்கி ஊற்றி பல படிமங்களை சேர்த்து படைத்தால்தான் அது நல்ல கவிதை என்ற அவசியம் இல்லை. கவிதை என்பது எளிமையாக இருக்க வேண்டும். அந்த எளிமையை நீங்கள் வலிய திணிக்க முடியாது. நீங்க ஒரு கடுமையா இது யாருக்கும் புரியாத மாதிரி எழுதிடலான்னு ஒரு கவிதையை எழுத முடியும். ஆனா நான் ஒரு எளிய கவிதை எழுதிடுறேன்னு யாரும் முடிவு பண்ணி உட்கார முடியாது. அது வந்து கவிஞனோட அகமும் மொழியும் சந்திக்கும் இடத்தில் தானாகவே நிகழும், தன்னியல்பாக நிகழும் ஒரு அமைச்சல். அது எல்லாருக்கும் வராது. எளிய கவிதைகள் எழுதுவது என்பது ஒரு மகத்தான பல கவிதைகள் எழு எளியவை தான். இன்னைக்கு நீங்க பாத்தீங்கன்னா பெரிதும் பாராட்டப்படுகின்ற பெரிய கவிஞர்கள் வந்து எளிமையான கவிதைகளை எழுதுறவங்க தான். ஸோ கவிதைக்கு எளிமை ரொம்ப அவசியமான ஒன்றுன்னு நான் நினைக்கிறேன். மூணாவது நான் சொன்ன மாதிரியே பிரிதொன்று சொல்லும் தன்மை, எல்லாவற்றையும் மாற்று கோணத்தில் பார்ப்பது. நம்ம ஒரு மாதிரி பார்த்தா இவங்களுக்கு மட்டும் வேற ஒரு லென்ஸ் கொடுத்துருக்காரு ஆண்டவர், அவங்க வந்து அதை வேற மாதிரி பார்க்குறாங்க. எல்லாவற்றையும் மாற்று கோணத்தில் பார்க்கும் தன்மை கவிதைக்கு அவசியம். இந்த மூன்று கூறுகளும் இந்த படைப்பில் இருக்கிறதா என்று கேட்டால் ஆம், பெரும்பாலான படைப்பு பெரும்பாலான கவிதைகளில் ரசனை அடிப்படையாக இருக்கிறது, மிகவும் எளியதாக இருக்கிறது. சில கவிதைகளில் இந்த மா மொழியை மாற்று கோணத்தில் பார்க்கும் தன்மை கூடி வந்திருக்கிறது.
இது மூணுமே அமைந்த கவிதைகள் வந்து இந்த தொகுப்பின் ஆக சிறந்த கவிதைகளாக பரிமளிக்கின்றன. ஆனால் இன்றைய உரையில் நான் வந்து இந்த ஆக சிறந்த கவிதைகளை பற்றி பேச போவதில்லை. அதெல்லாம் புத்தகம் வாங்கி நீங்களே வாசிங்க. நான் இன்னைக்கு பேச போறதெல்லாம் வந்து இந்த எளிய கவிதைகள் பற்றி தான். எப்படி எளிமைங்க எளிமையோட மாய வலை, எளிமைங்கிறது எவ்வளவு ஆஹ் மகத்துவமானதுங்கிறத காட்டுற எளிய எல்லாருக்கும் புரிய புரியக்கூடிய சாதாரண கவிதைகளை தான் இன்னைக்கு என்னோட உரையில நான் குறிப்பிட போறேன். கவிஞர்களே, நண்பர்களே, கவிதை கவிஞர்கள்ல ரெண்டு வகையினர் இருக்காங்க. ஒரு வகையினர் எப்படின்னா தன்னுடைய சொந்த அனுபவத்தின் வாயிலாகவே வாழ்க்கையை கேள்வி கேட்பவர்கள். தத்துவங்கள், வாழ்வின் அபத்தத்தை, தத்துவங்களை, துயரத்தை எல்லாவற்றையும் கவிதையின் மூலமாக அணுகுபவர்கள். அவர்களுக்கு வந்து வாசகனிடமிருந்து மறைப்பதற்கு எதுவுமே இருப்பதில்லை. முழுமையா நம்மளை வந்து அவங்கள கவிதையில போட்டுடுறாங்க. இந்த கன்ஃபெஷனல் பொயட்ரின்னு இதை நம்ம சொல்றோம். கவிஞர் போகன் சங்கர், அப்புறம் மனுஷ்யபுத்திரன், இவங்கெல்லாம் இந்த மாதிரியான கவிஞர்கள். இதை வந்து தமிழ்ல எப்படி சொல்றோம், ஒரு சுய வரலாற்று தன்மை இருக்கக்கூடிய கவிதைகளை எழுதுபவர்கள். இவர்கள் ஒரு வகையினர். இவர்களோட நம்மை தொடர்புபடுத்திக் கொள்வதுங்க என்பது நமக்கு மிகவும் எளிதானது. இன்னொரு வகையினர் எப்படின்னா தன் வாழ்க்கை உட்பட எல்லாவற்றையும் வந்து ஒரு தள்ளி நிற்கும் பார்வை, எல்லாவற்றையும் வெளியே இருந்து பார்க்கும் ஒரு விமர்சன பார்வை, எல்லாவற்றிலிருந்தும் விலகி நிற்கும் பார்வை அவங்களுக்கு இருக்கும். அவங்க வந்து ஆஹ் எல்லா கேள்வி கேட்கறது எதையுமே ஒரு க பகடியா கடந்து போயிட்டே இருப்பாங்க. கவிஞர் இசை போன்றவர்கள் இந்த வகையினர்னு நான் சொல்லுவேன். ஸோ இவங்க கவிதை எப்படின்னா எதையுமே ஒரு சாதாரணமா ஒரு பகடியோட ஒரு லெஃப்ட் ஹேண்டட்னஸோட அதை ஹேண்டில் பண்ணுவாங்க ரொம்ப ஈஸியா. இந்த மாதிரி இந்த கவிஞர் யாழிசை மணிவண்ணனை இந்த தொகுப்பு தான் நான் படிக்கும் முதல் தொகுப்பு. ஸோ இந்த தொகுப்புல இவர் இதை இரண்டாம் வகையினை சேர்ந்தவராகத்தான் எனக்கு படுகிறார். இந்த தொகுப்பில் கவிஞர் ஒரு ரசனைக்காரராக, எளியவற்றை கொண்டாடுபவராக, இந்த உலகை உன்னிப்பாக கவனிப்பவராக, தன்னை சுற்றி இருப்பவர்களை உற்று நோக்குபவராக வெளிப்படுகிறார். எதையும் சிறு கேலியுடன் கடந்து போகின்ற லைட் ஹார்ட்டட்னஸ், அதாவது ஒரு எடையற்ற தன்மை இவர் கவிதைகளில் இருக்கிறது என்று நான் நினைக்கிறேன். எனக்கு மிகவும் பிடித்த சில கவிதைகளை பற்றி இங்கு குறிப்பிடலாம்னு நான் நினைக்கிறேன். முதல் கவிதை எனக்கு நிரம்பவே பிடித்த கவிதை. இது வந்து அந்த தொகுப்புல இரண்டாவது கவிதையா வருது. இரண்டு கைகளையும் விரித்து கொண்டு மீண்டும் மீண்டும் தந்தையை அடைகிறது ஒரு தேவ தூது. நான்கே வரி, ஆனால் எத்தனை எளிய அழகான கவிதை பாருங்க. புன்னகையை கனிய செய்யும் ஒரு நல்ல கவிதை. இதைத்தான் நான் எளிமையின் வலிமை என்கிறேன். இன்னொரு தடவை படிக்கிறேன் பாருங்களேன். இரண்டு கைகளையும் விரித்து கொண்டு மீண்டும் மீண்டும் தந்தையை அடைகிறது ஒரு தேவத்தூது. இதை படிச்ச உடனே ஒரு பிங்க் ஃப்ராக் போட்டுக்கிட்டு ஒரு குட்டி பாப்பா ஒண்ணு வந்து கொழு கொழுன்னு கை கொள்ளாம கையை விரிச்சபடி அவங்க அப்பாவை நோக்கி நடக்கிற காட்சி நம்ம கண்முன் விரிகிறது இல்லையா? இதை தான் நம்ம வந்து எளிமையின் வலிமைங்கிற அந்த நாலு வரியில அவரால் இதை கொண்டு வர முடியுது. இதுல இந்த கவிதையை கவிதையாக்கும் சொல், எதனால் இந்த கவிதை ஸ்பெஷல் அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா அந்த தேவ தூதுங்கிற சொல்லுன்னு நான் நினைக்கிறேன். இந்த நாலு வரியை இதையே நான்கு வரிகளை இப்படி மாத்தி பார்ப்போமே. இரண்டு கைகளையும் விரித்து கொண்டு மீண்டும் மீண்டும் தந்தையை அடைகிறது ஒரு தெய்வம். இன்னும் கொஞ்சம் கியூட்டா வேணுமா, குட்டி தெய்வம்னு போட்டு பாருங்க. பொருள் மாறவே இல்லை, ஆனால் அது கடத்தும் உணர்வு வந்து மாறி போயிடுதாங்க. அப்போ அந்த தேவ தூதுங்கிற சொல், தேவனே எதிரில் வருவதுங்கிறது ஒரு பவ பரவசமான விஷயம்தான். அது ஒரு தாங்க நடக்க முடியாத அற்புதம். ஆனால் தேவன் வரப்போகிறான் என்கின்ற செய்தி அல்ல தேவனிடமிருந்து வரப்போகும் நற்செய்தி எத்தனை பரவசத்தை கொடுக்கக்கூடியது. தூது என்பது ஒரு நம்பிக்கை இல்லையா? ஸோ குழந்தைங்கிறது நமக்கு ஒரு நம்பிக்கை தான். எனக்கு மிகவும் பிடித்த கவிதையாக இது தோணுச்சு. இது ஒரு நன்னிமித்தம்னு சொல்லுவேன். ஒரு தொகுப்பை திறக்கிறோம், ரெண்டாவது கவிதையை மனசுல நிக்குதுங்கும் போது தொடர்ந்து படிக்கலாம் அப்படின்னு ஒரு நம்பிக்கை கொடுத்த கவிதை. இன்னும் ஒரு குழந்தை கவிதை இருக்குது, இதுவும் எனக்கு ரொம்ப பிடிச்சது. ஸோ என்னதான் வாழ்க்கையை விலகி நின்று பார்க்கிறவங்களாக, கவிதைக்குள் தன்னை போடாதவர்களாக இருந்தால் கூட ஒரு கவிஞனால் தன்னை கவிதைக்குள் வைக்காமல் இருக்கவே முடியாது. கவிஞனின் அகமும் மொழியும் வெளிப்படும் இடம்னு சொன்னேன் இல்லையா, அதை நான் இந்த கவிதையில பார்க்கிறேன். இருக்கைகள் நிரம்பிவிட்ட பேருந்து பயணத்தில் அடுத்து தேட வேண்டியது ஒரு குழந்தையின் நெருக்கம் அப்படின்னு. ஒரு உட்கார இடமில்லாத ஒரு கடினமான பேருந்து பயணம். இதுல அந்த பயணத்தை சுலபமாக்க போவது எது? ஒரு குழந்தையின் நெருக்கம். நம்ம எத்தனை பேர் பஸ்ல போகும்போது ஒரு பா குழந்தைய பார்த்துக்கிட்டா நம்மளுடைய வேலை களைப்பெல்லாம் மறைஞ்சிட்டு நம்ம சிரிச்சுக்கிட்டே வந்துட்டு இருக்கோம். ஊர்ல இருக்கிற பிள்ளைங்கள்லாம் நமக்கு ஞாபகம் வரும் இல்லையா? ஸோ இந்த கவிதை வந்து ஒரு மிக நல்ல கவிதையாக நான் பார்க்கிறேன். இன்னொரு கவிதை இருக்கு குழந்தைகளை பற்றி. நவகிரக சிலை காலில் வந்து முல்லை மலர்களை வச்சிருக்காங்களாம். அந்த முல்லை மலர்கள் பார்க்க எப்படி இருக்குன்னா, ஒரு சிறுமி தலையை சாய்த்து சொன்ன சாரி போல இருந்ததுன்னு அவர் எழுதியிருப்பார். அது என்னவோ குழந்தைகள் எல்லா கவிதைகளையும் அழகாக்கி விடுகிறார்கள். குழந்தைகள் வரும் கவிதைகள் எல்லாமே நல்ல கவிதைகளாக அமைந்து விடுகின்றன. இது மூன்றுமே எனக்கு மிகவும் பிடித்த கவிதைகள்னு நான் சொல்லுவேன். கவிதைக்கு எல்லாமே பாடுபொருள்கள் தான். இதை தான் பாட வேண்டும், இப்படித்தான் பாட வேண்டும்ங்கிற வரையறை கவிதைக்கு கிடையாது. புன்னகையை வரவழைத்த இன்னொரு கவிதைன்னு நான் சொல்லுவேன். வித் பிளவுஸ் சேலைகள் கருவுற்றிருக்கின்றன, கத்தரி வைத்துத்தான் பிரித்தெடுக்க வேண்டும், பயப்பட தேவையில்லை, தாயும் சேயும் நலம். இன்னைக்கு வாங்குற சேலையெல்லாம் வித் பிளவுஸ் சேலை தான். ஆனா ஒரு தடவை கூட ஒரு வித் பிளவுஸ் சேலையை வந்து ஒரு கருவுற்ற பெண்ணாக தாயும் சேயுமாக நாம் பார்த்ததே இல்லை. நம்ம எப்போ அந்த வித் பிளவுஸ் சேலையை பார்க்கும் போதெல்லாம் அது ஞாபகம். ஸோ பிரிதொன்று சொல்லல், ஒன்றை புதிதாக பார்க்கும் தன்மைக்கு இந்த நம்ம உதாரணமா நம்ம சொல்லலாம். இன்னொரு கவிதை இருக்கு, இது நம்பவே முடியாத கவிதை. மனைவிக்கு புடவைக்கு மேட்சிங் தேடுறாரா ஒருத்தர். காலையிலேருந்து நாலாவது கடை ஏறி ஏறி இறங்குறாரு, முகத்தில் துளி கூட அலுப்பில்லையாம். இதெல்லாம் நம்புற மாதிரி இருக்கிறதா? நீங்க சொல்லுங்க நண்பர்களே. யாராவது மேட்சிங்க அலுப்பில்லாம நாலு தடவை தேடி அலங்குவாங்களா? ஆனா இந்த கவிஞர்கள் வந்து ரொம்ப பொல்லாதவங்க, எல்லாவற்றையும் நம்புற மாதிரியே சொல்லுவாங்க. ஸோ இவர் என்ன சொல்றாரு அடுத்த வரியில, விற்பனை பிரிவில் நிற ஒப்புமை தேடும் பணிப்பெண்ணிடம் இது நான்காவது கடை என்கிறான் சிரித்துக்கொண்டே. அதில் துளியும் அலுப்பின் சாயல் இல்லை. இது வரைக்கும் நான் நம்பல, இப்ப வருது பாருங்க. சட்டை பையில் முக்கோண சிறகினை போல் பத்திரமாய் இருக்கிறது புடவையிலிருந்து கத்தரிக்கப்பட்ட சிறுவில்லன். முக்கோண சிறகு, எத்தனை அழகான சொல்லாடல் பாருங்க. அந்த புடவையிலேருந்து நம்ம பிளவுஸ் வாங்குறதுக்கு ஒரு சின்னதா ஒண்ணு கட் பண்ணிட்டு போறோம், முக்கோணமா, அது புடவையில எங்கேயும் தெரிஞ்சிடக்கூடாதுன்னு. அதை ஒரு சிறகு, அந்த சிறகு ப சட்டை பையில இருக்கிறதுனால அன்னைக்கு நாள் முழுக்க அவர் பறந்துகிட்டே இருக்கிறார். இப்ப நம்ப முடியுது இல்ல. இதைத்தான் நான் சொல்கிறேன், கவிதர்கள் எது கவிஞர்கள் எதையும் நம்பும்படி சொல்லிடுவாங்க, நம்ம எல்லாம் ஏமாந்து போயிடுவோம். மிகவும் சிறந்த கவிதை. நான் பிளித்தோ சிலையை பார்க்கும் போதெல்லாம் இந்த முக்கோண சிறகுங்கிற வார்த்தை நினைவுக்கு வரும். இன்னொரு வாய்விட்டு சிரிக்க வைத்த கவிதைன்னு சொல்லுவேன். இதுதான் அந்த கவிதை அல்லாத கவிதைன்னு நம்ம சொல்லலாம். கவனமா கேளுங்க. பொன்னார் மேனியனே, பொன்னார் மேனியன் எம்பெருமான் சிவபெருமான சொல்றாரு. பொன்னார் மேனியனே மூவிரல் தீட்டிய திருநீற்று பட்டை கண்டோம், உச்சியில் ஆவியாகும் ஆகாய கங்கை கண்டோம். ஆமா, திருநீற்று பட்டை போட்டிருக்காரு, தலையில கங்கையை வச்சிருக்கிறாரு, எல்லாம் புரியுது. நெற்றிக்கண்ணை திறந்து திறந்து நீவீர் அமுதை பொழிவது என்ன விந்தை. நெற்றிக்கண்ணை திறந்தா தீப்பொறி பறக்கும், இவர் எப்படி அமுதை பொழிகிறாரு? இங்கதான் நம்ம யோசிக்க துவங்குறோம் இவர் என்ன சொல்றாருன்னு. அடுத்த வரியில சொல்றாரு, தெருவெங்கும் அருள் புரியும் தாமிர கொதிகலனே எனக்கும் ஒரு தேநீர் வேண்டும். தெருவெங்கும் அருள் புரியும் தாமிர கொதிகலன். தேநீர் கடை பாய்லரையும் எம்பெருமான் சிவபெருமானையும் ஒரே கவிதையில் வைக்க கவிஞர்களை தவிர வேற யாருக்கும் தைரியம் வராது. தமிழ்நாட்டுல தென்னிந்தியாலன்னு சொல்லலாம், தேநீர் கடைங்கிறது ஒரு குறியீடு. நான் படிச்சிருக்கேன் இந்த மலையாளத்துல, கேரளாவிலலாம் வந்து முக்கியமான அரசியல் தீர்மானங்கள் கூட தேநீர் கடைகள்ல தான் எடுக்கப்படும். இன்னைக்கும் கூட சில இல இயக்குனர்கள்லாம் பேட்டி கொடுக்கும்போது சொல்லுவாங்க, தேநீர் கடையில தான் இந்த படைப்பு உருவாச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆண்களுக்கு தேநீர் கடைங்கிறது ஒரு முக்கியமான இடம் இல்லையா? ஆனால் உங்க யாருக்காவது நான் ஞான தரிசனம் அங்க கிடைச்சிருக்கா? தேநீர் கடையில் முதல் முதலில் ஞான தரிசனம் கிடைத்தது நம் நண்பர் யாழிசைக்கு தான். அந்த தெய்வமே இறங்கி வந்தாலும் நாம் கேட்கப் போவது ஒரு கோப்பை தேநீர் தான். ரசனையான நல்ல கவிதை. இது போல இயற்கையை பாடும், மலையை பாடுறாங்க, கடலை பாடும் கவிதை நிறைய இருக்கு. இதுல எனக்கு பிடிச்சது அந்தியை பாடும் இரண்டு கவிதைகள். மிகவும் பிடித்த கவிதைன்னு நான் இதை சொல்லுவேன். அந்த எளிமை, ரசனை எல்லாமே சேர்ந்து அமைந்த ஒரு கவிதைன்னு நான் இதை சொல்லுவேன். இரண்டாய் வகுந்து மையத்தில் குங்குமம் பூசி நான்கு திசைகளிலும் எலுமிச்சைகளை வீசி எறிந்தான் சன்னதம் வந்தாடிய மூப்பன். எலுமிச்சை இரண்டா வகுந்து மையத்தில் குங்குமம் பூசி நாலு திசைகளிலும் வெட்டு வீசி எறிந்தான் சந்ததம் வந்தாடிய மூப்பின். கிழக்கிலும் மேற்கிலும் மட்டும் அவை உயிர் தெழுந்தன.
விடியலையும் அந்தியையும் எவ்வளவு அழகா சொல்றாரு பாருங்க. எலுமிச்சம்பழத்துல பூசின குங்குமத்தை பூக்கிறோம் இல்லையா, அதை பார்க்கும்போது விடியலும் அந்தியும் அவருக்கு நினைவுக்கு வருது. இதை தான் நான் சொல்றேன், கவிஞர்கள் எப்பவும் அந்த கவித்துவ மனநிலையிலேயே இருக்க ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். அவர்கள் எல்லாவற்றையும் மாற்று கோணத்தில் பார்க்கிறார். அதுவும் சன்னதம் வந்தாடிய மூப்பன், ஆம், அவனாடிய நடனத்தில் சிதறிய பத பரல்கள் தானே நம்ம எல்லாரும். இந்த பிரபஞ்சம், கோள், நாம் எல்லாருமே வந்து மூப்பன் ஆடிய நடனத்தில் சிதறியவர்கள் தான். நல்ல கவிதை. அந்தியை பற்றி இன்னொரு கவிதை வரும், அதை நான் ஃபுல்லா சொல்ல போறதில்ல. இருபத்தி மூன்றாம் நம்பர் பேருந்து வரும் நேரம் தான் அந்தி வரும் நேரம்னு சொல்றாரு. அதுவும் நல்ல கவிதை. புத்தகம் வாங்கி வாசிச்சு பார்க்கணும்னு நான் கேட்டுக்கிறேன். நண்பர்களே, எனக்கு மிகவும் பாதித்த கவிதைன்னு இதை சொல்லுவேன். தொடுகை என்பது ஒரு மனிதனுக்கு எவ்வளவு அவசியம் என்பதை தொடுவதற்கு யாரும் இல்லாமல் தனியா இருக்கும் வரை நாம் உணர்வதே இல்லை. ஒரு மனிதருக்கு ஆணோ பெண்ணோ தொடுகை என்பது மிக அவசியமான ஒன்று. கொஞ்ச நாள் முன்னாடி நீயா நானால ஏதோ ஒரு டிவி ஷோல நான் பார்த்தேன். ஒரு மனிதர் மனைவியை இழந்தவர் வந்து என்ன ஆறு வருஷமா என்னை யாருமே தொட்டதே இல்லை அப்படிங்கிறார். இது ஒரு பிரச்சனையா கூட நம்ம யாரும் பார்க்க மாட்டோம். அதான் தொடுகை என்பதை தொடுவதற்கு யாரும் இல்லாத வரை எவ்வளவு அவசியங்கிறத நம்ம உணர்வதே கிடையாது. கவிஞர் மனுஷபுத்திரனின் கவிதை ஒன்று இருக்கிறது, அணைத்து கொள்ளப்படாத மனிதன் ஆரம்பிக்கும். அணைத்து கொள்ளப்படாத போது நான் ஒரு கல்லறையில் தூங்குவதை போல் தூங்குகிறேன். என்ன, இங்கு கல்லறையை விட சற்று காற்றோட்டமாக இருக்கிறது. அது போன்ற இரவுகளில் நான் என்னையே அணைத்துக் கொள்கிறேன், இருளை அணைத்துக் கொள்கிறேன், இரவை அணைத்துக் கொள்கிறேன், நான் என்னையே அணைத்துக் கொள்கிறேன்னு ஒரு நல்ல கவிதை. அதை படித்த போது எனக்கு ரொம்ப என்னை பாதித்த கவிதைன்னு நான் சொல்லலாம். நாள் முழுக்க நம்ம அதை பத்தியே யோசிச்சுட்டே இருக்கோம். சில வரிகள் நம்மளோட தங்கிரும் பாருங்க, நாள் முழுக்க எந்த வேலையும் செய்ய முடியாது. அந்த மாதிரி ஒரு கவிதை. அதே மாதிரி பொருள்ல கவிஞர் யாழிசை ஒரு கவிதை எழுதியிருக்கிறாரு. ஒரு தழுவல் எத்தனை தேக்கங்களை உடைத்து கொண்டு ஓடுகிறது. ஆமா, தேக்கி வைக்கப்பட்ட பல உணர்ச்சிகள் ஒரு தழுவலில் வெளிவருகிறது. ஒரு தழுவல் என்பது நீண்ட காத்திருப்புக்கு பின் தொடர்வண்டியின் இருக்கையில் தன்னை அமர்த்தி கொண்ட பிராணியின் ஆசுவாசம். நம்மை விரும்புபவரின் த தழுவல் என்பது பிரிந்திருந்துட்டு நம்ம திரும்ப இணையும் போது ஒரு தழுவல் என்பது எத்தனை பெரிய ஆசுவாசம். நண்பர்களே, அணைப்பு என்பது வெறும் அணைப்பல்ல, நாம் இந்த உலகில் தனியாக இல்லை என்று சொல்லக்கூடிய ஒரு நம்பிக்கை. இந்த கவிதை எனக்கு ரொம்ப பிடிச்சது, அதனால இங்க நான் குறிப்பிடுறேன். அதே போலவே தனிமையை பாடும் பல கவிதைகள் இந்த தொகுப்பில் இருக்கிறது. அது என்னமோ ஆண்களும் பெண்களுமாய் தனிமை துயர் பற்றி பாடாத கவிஞர்கள் உலகெங்கிலும் கிடையாது. சங்க காலம் தொடங்கி இன்று வரை, நம்ம ஊர்ல மட்டும் இல்லை, எல்லா ஊர்லயும் தனிமை பற்றி எழுதுறாங்க. சங்க காலம் தொடங்கி இன்று வரை கவிதை தனிமையை பாடிக்கொண்டே இருக்கிறாங்க. எவ்வளவு பாடினாலும் தீராத ஒன்றாகத்தான் தனிமை இருக்கிறது. தனிமை என்பது எல்லாவற்றையும் பெரிதாக்கி காட்டும். ஒரு சொல்லு சொல்லிட்டோம்னா அதையும் யோசிச்சு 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 நம்ம அதை பெருசா யோசிப்போம். இப்ப எல்லாவற்றையும் பெரிதாக காட்டும், எல்லாவற்றையும் நுட்பங்களை கவ நுட்பமாக கவனிக்கிறது. இரவுகளில் தனிமை மிகவும் கொடுமையாக இருக்கிறது. ஔவையார் தன்னுடைய அகநானூற்று பாடல் ஒன்றில் சொல்கிறார், அழல் தொடங்கினலே ஆயிழை அதனெதிர் குழல் தொடங்கினரே கோவலர். அதாவது தலைவன் இல்லாத ஒரு மழை இரவு, எங்கேயோ யாரோ குழல் வாசிக்கிறாங்க, அந்த குழல் ஓசை அவளை ரொம்ப ஏக்கத்தோட அழ செய்துதான் அப்படின்னு ஔவையார் சொல்றாரு. இதே தாட் ப்ராசஸ் தான், இதே எண்ணத்தை நம்ம நண்பர் எப்படி சொல்றாருன்னா, தனிமையில் ஒலிக்கும் ஏதோ ஒரு பாடல் துயரத்தின் விளக்கினை தீண்டி தின்ற பூதத்தை கண்முன் நிறுத்துகிறது என்கிறார். இன்று வரை நம்ம எல்லாருமே இரவின் தனிமையில் கேட்கும் ஒரு பாடலை கேட்கும் பொழுது இழந்த இழந்த உறவு ஒன்றுக்காய் அழுகிறோமா இல்லையா? நம்ம சொல்லிக்காம வேணா இருக்கலாம், ஆனா சில பாடல்கள் சில நினைவுகளை நமக்கு தூக்கி கொண்டு வரும். இது ஒரு நல்ல கவிதைன்னு நான் நினைக்கிறேன். இன்னொரு கவிதை தொடங்கும், தனிமையின் மனம் அலாதியானதுன்னு ஆரம்பிக்கிற ஒரு கவிதை. தனிமையை பற்றி இவர்ல இன்னொன்னு வந்து ஒரு ஆம்பிளிஃபையர் மொட்டுகளை தன் காதலியை நினைத்து கொண்டு வருடும் ஒருவன் பற்றிய கவிதை. நிறைய தனிமை கவிதைகள் இதெல்லாம் இந்த டார்மெட்ரி கவிதைகளா, விடுதியறை கவிதைகளாவே போடலாம் தனியா, அதுக்குன்னு ஒரு திணை ஒதுக்கி அவ்வளவு நல்ல கவிதைகள் இருக்கு. ஆசிரியர்கள் கவிஞர்கள் அதை முயற்சி செய்யலாம்னு நான் நினைக்கிறேன். தனிமை காதல் மட்டும் கிடையாது, சமூக பார்வையில் எழுதப்பட்ட கவிதைகளும் இந்த தொகுப்பில் இருக்கின்றன. பர்கர் அடுக்குகளை பார்க்கும்போது வர்க்க அடுக்குகளை நினைவுறுத்தும் கவிதை ஒன்று இருக்கிறது. அது ஒரு நல்ல நோக்குன்னு நினைக்கிறேன். நண்பர்கள் அதை ப படிக்கணும். எல்லாத்தையும் இங்க சொன்னா அப்புறம் படிக்கிறதுக்கு எதுவும் இருக்காது இல்லையா? ரசனையோடு பெண்களை பாடும் கவிதைகள் இந்த தொகுப்பில் ஏராளம் தாராளம். முழுக்க முழுக்க ஆண் பார்வையில் பாடப்பெற்ற கவிதைகள். நான் ஏற்கனவே முதல் பத்தியிலேயே சொன்னேன், கவிஞர் உற்று நோக்கும் பண்புள்ளவர்னு. அதிலும் முக்கியமாக டாட்டு அணிந்த பெண்களை அவர் அதிகம் உற்று பார்க்கிறார் என்று நினைக்கிறேன். இரண்டு மூன்று கவிதைகள் இந்த தொகுப்பிலே இடம்பெற்றிருக்கின்றன. ஒன்றை மட்டும் இங்கு குறிப்பிட விரும்புகிறேன். சரியாக சொல்வதென்றால், கவனமா கேளுங்க, சரியாக சொல்வதென்றால் மூட்டு குவியத்துக்கு நேரான பக்கவாட்டு கழுத்தின் மையத்தில் பாருங்க, கூகுள் மேப் கூட இவ்வளவு துல்லியமா லொகேஷன் சொல்லாதுங்க. இவர் சொல்றாரு பாருங்க, மூட்டு குவியத்துக்கு நேராக பக்கவாட்டு கழுத்தின் மையத்தில் சிறகடிக்கும் ஒரு பறவையின் சித்திரத்தை அவள் பச்சை குத்தி இருக்கிறார். அதன் கூரலகு மேல் நோக்கி இருக்கான். சோ கழுத்துல பச்சை குத்தி இருக்கிறாங்க, அதோட கூரலகு மேல் நோக்கி இருக்கு. எதனால மேல் நோக்கி இருக்கு? அவங்க காதில் தொங்கும் கா காதணியை, அவங்க தோட்டை வந்து அது கனி என கருதி என்னைக்காவது அந்த கனியை பறித்து விட மாட்டோமா என்ற நினைப்பில் அது சிறகடித்து பறந்து கொண்டே இருக்கிறார். எத்தனை அழகான ரசனை! இதை போல டாட்டு கவிதைகள் இருக்கிறது. யாருக்காவது விருப்பம் இருந்தா நல்லா வாசிச்சு பார்க்கலாம். எனக்கு பிடித்த இன்னொரு ரசனையான கவிதையை மட்டும் நான் சொல்றேன், ஏன்னா ஏராளமா இருக்குது. சாலையில இருக்கிற கருப்பு வெள்ளை கோடுகள்ல ஒரு குதிகால் உயர்ந்த காலணி, ஹை ஹை ஹீல்ஸ் போட்டு நடக்கிற பொண்ணை பார்த்தா பியானோ வாசிக்கிற மாதிரி இருக்குதுங்கிறாரு. ஒரு வாகனங்கள் இருக்கும் இடத்தை வந்து ஒரு ஸ்கூட்டி இருந்துச்சுன்னா அது அழகா இருக்குன்னு சொல்றாரு. ஒரு ஸ்கூட்டி ஒரு இடத்தை அழகாக்கி விடுகிறது பாருங்க. அது மாதிரி இவர் நிறைய கவிதைகள் இருக்குது, நண்பர்கள் போய் வாசிச்சு பார்க்கலாம். எனக்கு பிடித்த இன்னொரு கவிதையை மட்டும் நான் இங்க சொல்லிடுறேன். உன் பாதங்களின் மையத்தில் தரை தொடாத பள்ளம் கொஞ்சம் இருக்கிறது பார், அதுதான் ஆதி இதயம் இருந்த வெற்றிடம் அப்படிங்கிறார். அழகிய குறுங்கவிதை நான் சொல்லுவேன். பாதத்தின் மையத்தில் தரை தொடாத பள்ளம், இந்த இடம் இதுவரை பாடப்படாத இடம்னு நான் நினைக்கிறேன். நான் படிச்ச கவிதைகள்ல இந்த பள்ளத்தை பற்றி நான் படிச்சதில்லை.
இதை ஒரு பாடல் பெற்ற ஸ்தலமாக இன்னைக்கு அவர் மாத்திருக்கிறாரு. ஆஹ் கவிஞர் யூகா யூமா வாசுகியின் கவிதை இங்க சொல்லணும்னு நினைக்கிறேன், திடீர்னு ஞாபகம் வருது. சக்தி வழிபாடுன்னு ஒரு கவிதை இருக்கும், மிக சிறந்த கவிதை. பெண்ணை வர்ணிக்கணும், அதுக்கு ஏதாவது ஒரு அதை போய் படிக்கணும் பாருங்களேன். ரொம்ப நல்ல வர்ணனைகள், நல்ல கவிதை அது. நெற்றியில ஆரம்பிச்சு வரிசையா அப்படியே வர்ணிச்சு கொண்டே வருவார். அந்த கவிதை இப்படி முடியும். உன் குதிகால் அழுந்திய குழிவிலிருந்து, பாதம் கூட இல்லை, அந்த பாதம் அழுந்திய குழிவிலிருந்து, உன் குதிகால் அழுந்திய குழிவிலிருந்து முத்தமிட்டு உறிஞ்சிய உண்மை இக்கவிதை அப்படின்னு வரும். மிக அழகான இது வந்து அதோட முத்தாய்ப்பான கடைசி வரி. நீங்க முழு கவிதையும் படித்து பார்க்கணும். ஒரு நல்ல கவிதை கவிஞர் யுமா வாசுகியோடது. இந்த கவி கவிதை எனக்கு அதை நினைவுபடுத்துகிறது. இறுதியாக ஒரு கவிதை இப்படி நம்ம லேசா படிச்சுக்கிட்டே வரோம். சில கவிதைக்கு சிரிக்கிறோம், சில கவிதை இப்படியெல்லாம் இதெல்லாம் கூட பாடுபொருள்கள் ஆக முடியுமா அப்படின்னு யோசிக்கிறோம். அப்படி வச்சுட்டே இருக்கும்போது சட்டுன்னு நம்ம மனசை கனமாக்கி விட்டுவிட விடுகிற ஒரு கவிதை இது. நாள் முழுக்க நான் இந்த கவிதையை நினைச்சுக்கிட்டே இருந்தேன். நான் மிகையாக சொல்லவில்லை, நிஜமாகத்தான் சொல்கிறேன். தற்கொலை நிகழ்ந்த அறையில் வாடகைக்கு தங்குவதில் சில நன்மைகள் உள்ளன. முன்பணம் குறையும் வாய்ப்பு, தனியாக இருக்க வேண்டியதில்லை. மேலும் முடிவெடுக்க முடியாத குழப்பத்தில் கை கொடுப்ப இரு கை கொடுக்க இருப்பான் ஒரு முன்னோடி. இப்படி ஒரு கவிதை. தற்கொலை நிகழ்ந்த அறையில் வாடகைக்கு தங்குவதில் நன்மைகள் உள்ளன. என்ன நன்மைகள் இருக்கும் நம்ம யோசிக்கிறோம். முதல்ல நம்ம சொல்றோம் முன்பணம் குறையும் வாய்ப்புன்னொன்னே நமக்கு அவ்வளோ எதுலெல்லாம் நம்ம வந்து மனிதர்கள் மனித வாழ்வு மிகவும் அபத்தானது, அபத்தமானது. ஜி நாகராஜன் ஒரு வரி ஞாபகம் வருது, மனிதன் ஒரு மகத்தான சல்லி பயல்னு சொல்லுவார். எது நடந்தாலும் அதை கடந்து செல்ல முடிகிற மனிதர்களால் முடியும். ஒரு சாதாரண ஒரு அசாதாரணமான இறப் இறப்பை கூட நம்மால் கடந்து போக முடியுது பாருங்களேன். இப்படி சொல்லிட்டே வர்றாரு. முன்பணம் குறையும் வாய்ப்பு, தனியாக இருக்க வேண்டியதில்லை. இப்ப கொஞ்சம் அமானுஷ்யம், பகடி, அமானுஷ்யம் எல்லாமே இந்த கவிதையில இருக்கு. மேலும் முடிவெடுக்க முடியாத குழப்பத்தில் கை கொடுக்க இருப்பான் ஒரு முன்னோடி அப்படி சொல்லும்போது அப்படியே மனசு கனத்து போயிடுது. வேற என்ன செய்ய முடியும்? நம்மளால எல்லாற்றையும் கடந்து போக முடிகிறது. அதுல என்ன நன்மை இருக்குன்னு பாக்குறோம். யாரு செத்தாலும் நம்ம சாப்பிட்டுட்டு வாழதான் போறோம். அன்னைக்கு இரவு சாப்பிட்டுடுவோம். ஒரு வேளை வேணா சாப்பிடாம இருக்க இருப்போம். யார் இருந்தாலும் எது நடந்தாலும் நம்மளால இந்த உலகத்தை நம்மளால் வாழ முடிகிறது. ஆனால் வேறு என்னத்தான் செய்ய முடியும்? விதிக்கப்பட்ட வாழ்வை வாழ்ந்துதானே கழிக்க வேண்டும். ஒரு நல்ல கவிதை. சாதாரணமா படிச்சுக்கிட்டே இருக்கும்போது சற்றுன்னு நம்ம சமநிலையை குலைச்சிடுற மாதிரி சில வரிகளை அவர் எழுதிடுறாரு. தொடர் நிறைய கவிதைகள் எழுதுறாரு. இந்த கவிதை வந்து எனக்கு மிகவும் பிடிச்சிருந்தது. இதை போன்ற ஆழமான கவிதைகளை கவிஞர் இன்னும் நிறைய எழுத வேண்டும்னு நான் கேட்டுக்கிறேன். எளிமையாக கவிதை இருக்க வேண்டும் என்பது அவசியம்தான். ஆனா அதுக்கு கவிதைக்குன்னு ஒரு அகவயமான தன்மை இருக்க வேண்டும்னு நான் நினைக்கிறேன். அதான் கவிதைக்குள்ள ஒரு மிஸ்ட்ரி இருக்கணும்னு நான் நினைக்கிறேன். கவிஞர் மோகனரங்கன் தன்னோட மு கவிதையோட ஒரு உரையோட முன்னுரையில எழுதியிருப்பார், கவிதை என்பது பாதி திறந்த கதவு அப்படிங்கிறது. அதாவது முழுதாக திறந்த கதவுங்கிறது வாசகனின் ஆர்வத்தை தூண்ட போவதில்லை. மூடப்பட்ட கதவுகளோ வாசகனை வெளியே நிறுத்தி விடுவன. அதுல அவங்க ஒண்ணும் புரியாது, உள்ள போய் படிச்சு என்ன செய்ய போறோம். பாதி திறந்த கதவுகள் தான் வாசகனை கவிதைக்குள் இழ இழுப்பன. வாசகர்கள் அதை அதோட தான் நம்மளை தொடர்படுத்தி தொடர்பு படுத்திக்கிறோம். அதனால கொஞ்சம் மிஸ்ட்ரி இருக்கிற சில கவிதைகளை கவிஞர் எழுதுவார். நல்ல அவருக்கு மிக சிறந்த கவிதைகள் எழுதியிருக்கிறார் இந்த தொகுப்புல. சில கவிதைகள்ல அந்த தன்மை இருக்கிறது. இன்னும் நிறைய எழுத வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். இந்த தொகுப்பின் முதல் கவிதை இப்படிதான் துவ துவங்குகிறது நண்பர்களே. எப்படியாவது தனக்கென நிரந்தரமாய் ஒரு இடத்தை தக்க வைக்கத்தான் இத்தனை பிரயத்தனங்களும். கவிஞருக்கு அவர் விரும்பும் இடம் கிடைக்க வேண்டும். அவர் இன்னும் மென்மேலும் பல உயரங்களை அடைய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு என் உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
கவிதை, சிறுகதை, கட்டுரை என பல்வேறு தளங்களில் தீவிரமாக இயங்கும் பா. ரேவதி சிறப்பான ஒரு உரையை நமக்கு வழங்கியிருக்கிறார். அவருக்கு நன்றிகளும் பாராட்டுகளும்.